ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் Anime சீரீஸான let this grieving soul retire season 1 episode 10 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த எபிசோட்லேருந்து ஸ்டோரி லைன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போக ஆரம்பிக்கும். அண்ட் இந்த அனிமேவோட மெயின் கேரக்டர்ஸ் நிறைய பேரை நமக்கு இன்னும் காமிக்கல, அந்த ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்களோட நேமை மட்டும் மென்ஷன் பண்ணுவாங்க. சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசிகிட்டு இருக்காம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது let this grieving soul retire season 1 episode 10. புதுசாக ஒருத்தர் அந்த கேபிட்டலுக்குள்ளே வரதை காமிக்கிறாங்க. மேஜிக் டவர் மாஸ்டர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. நீங்கள் அவங்ககிட்ட இருந்து கைப்பற்றின ஆகாஷா கோலம் அப்புறம் ஏதோ ஒரு வாட்டர் அதை எனக்கு வேணும்னு நம்ம ஹீரோ சொல்லவும் மேலி சீட்ரியா கேட்குறேன்னு கிரக்கு ஷாக் ஆகுறான். அதை வச்சு நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு அஃபிஷியல் கேட்டா ஆப்வியஸா ட்ரிங்கிங்க்கு தான் நம்ம ஹீரோ சொல்லவும் என்னது அதை குடிக்க போறீங்களான்னு அஃபிஷியல் ஷாக் ஆகுறாங்க. கோலமா அவங்க தரல, பட் மேலி சீட்டரை கொடுத்துட்டாங்க. குடிக்கிறதுக்குன்னு அவங்களே கலாச்சப்பற வேற லெவல் அப்படின்னு ஸ்ட்ரீ சொல்றா. அந்த மேலி சீட்டரை வாங்கிட்டு வர நவா கிளம்புறா. கிரக் நம்ம ஹீரோவை தனியா கூட்டிட்டு போறாரு. நம்ம கேபிட்டலுக்கு புதுசா ஒருத்தன் வந்திருக்கான், அர்னால்டு ஹெயில், லெவல் 7 ஹண்டர். அவன் ஒரு லைட்டிங் டிராகனையும் ஸ்லே பண்ணியிருக்கான். அவனுக்கு டிராகன் ஸ்லேயர்ங்கிற டைட்டில் இருக்குன்னு சொல்லவும் நானும் ஒரு டிராகன் ஸ்லேயர் தான் நம்ம ஹீரோ சொன்னா. அட ஆமா இல்ல சரி, அவன்கிட்ட வம்பிழுத்துறாத நம்ம ஹீரோவை அவர் லைட்டா தட்டினதுக்கே நம்ம ஹீரோவோட ஒரு சேஃப்டி ரிங் உடையுது. அங்க இருக்கிற போஸ்டரை நம்ம ஹீரோ பாக்குறான். ஒவ்வொரு வருஷமும் ரொம்பவே ரேரான ரெலிக்ஸை ஆக்ஷன்ல விடுவாங்க. அந்த ஆக்ஷன் நடக்க போகுது. அதை பத்தி சுத்தமா மறந்துட்டேனே, பணம் வேற இல்லையே நம்ம ஹீரோ யோசிக்கும் போது கடைசியா ஸ்ட்ரீ கிட்டே இருந்து வாங்கின செக்கை நான் இன்னும் யூஸ் பண்ணல அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருந்தா என்னாச்சும் ஏதோ பிரச்சனையான்னு க்ளோங்கிற ரிசப்ஷனிஸ்ட் வந்து பேசுறா. இவா கார்க்கோட சொந்தக்கார பொண்ணு தானே நம்ம ஹீரோ யோசிக்கிறான். என் அங்கிள் உங்ககிட்ட ஏதோ பேசிட்டு இருந்தாருன்னு கேட்கவும் அது ஏதோ டிராகன் ஸ்லேயரை பத்தி பேசிட்டு இருந்தா நம்ம ஹீரோ சொல்லவும் ஃபாலன் மிஸ் அர்னால்ட் ஹைல பத்தியா கேக்குறீங்கன்னு கேட்கவும் ஆர்மண்ட் ஆயில் ஃபாலிங் லவ்வா நம்ம ஹீரோ யோசிக்கிறான். ஸ்ட்ரீ வரவும் நம்ம ஹீரோ கிளம்பிட்டான். அந்த அர்னால்ட் குரூப் நம்ம ஹீரோவை கிராஸ் பண்ணி தான் உள்ள போறாங்க. ரிசப்ஷனிஸ்ட் கிட்ட அவன் போயிட்டு நின்னா, ஓ ஊருக்கு புதுசா வந்திருக்கீங்களா, welcome அப்படின்னு வா அசால்ட்டா சொல்றா. இது டேஞ்சரஸ் ஆச்சே நீ வா கேட்கவும் கிராயான் என்னைய இதை அட்டாக் பண்ணாத மாதிரி தான் ட்ரைனிங் பண்ணிருக்கேன்னு ஸ்ட்ரீ சொல்றா. கியூட்டா இருக்கே நம்ம ஹீரோ அதை எடுத்தா வாழை லைட்டா ஆட்டுறதுக்கே நம்ம ஹீரோ சேஃப்டி ரிங் உடஞ்சிட்டு இருக்கு. கிராயை டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரீ அதை வாங்கிக்கிறா. இதால எனக்கு டேஞ்சரஸ் இல்லைன்னு தானே சொன்னா அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். நம்ம ஹீரோ குடிக்க போறேன்னு சொன்னதுனால ஸ்ட்ரீ இதுக்கு ட்ரிங்க்னு பேரை வச்சிருக்கா. ட்ரிங்க் பாசமா கொஞ்சங்கிற பேர்லயே என்ன கொன்றுவான். அதுக்கு முன்னாடி என் ரெலிக்ஸ் எல்லாத்தையும் சார்ஜ் பண்ணணும். லூசியா தான் வந்தா சார்ஜ் பண்ணுவா நம்ம ஹீரோ யோசிச்சா. லூசியா திரும்ப வர ரொம்ப டைம் ஆகும் அப்படின்னு ஸ்ட்ரீ சொல்றா. ட்ரெஷர் வால்ட்ல ஒரு ஃபேண்டம் அவங்க ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருமே வர லேட் ஆகும்னு வா சொல்லவும் லூசியா சீக்கிரம் வந்தா நல்லா இருக்கும் நம்ம ஹீரோ யோசிச்சா. லூசியா கொடுத்து விட்டான் ஸ்ட்ரீ ஒரு ரெலிக்கு கொடுக்குற. ஒரே ஒரு மேஜிக் ஸ்பெல்ல மட்டும் நம்ம ஹீரோவால ஒரு ரெலிக்ல ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். ஆல்ரெடியே லூசியா நம்ம ஹீரோக்கு அப்படியே ஒரு ரெலிக்க கொடுத்துருக்கா. இப்போ புதுசா ஒன்னையும் கொடுத்துருக்கா. அந்த ரிங்கை ரிங் ஃபிங்கர்ல மட்டும் போடாதீங்க அப்படின்னு ஸ்ட்ரீ சொல்றா. அர்னால்டு லெவல் 7 ஆனா நம்மள யாருமே மதிக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம யாருன்னு மத்தவங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு ஏ அப்படிங்கிற ஒருத்தன் சொல்றான். நம்ம ஃபாலன் மிஸ் குரூப்னா யாருன்னு இந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு புரிய வைப்போம் அப்படிதானே அர்னால்டுன்னு கேட்கவும் அவனும் சரின்னு சொல்றான்.
மசாஜ் எப்படி இருக்கு கிராய் அப்படின்னு கேட்கவும் நல்லா தான் இருக்கு நம்ம ஹீரோ சொல்லிட்டு ரெலிக்ஸை சார்ஜ் பண்ணணுமே அப்படின்னு கேட்கவும் லோஷியா இருந்தா ஈஸியா இருந்திருக்கும், மற்ற மேஜஸ்ட்டை கேட்க முடியாதே நம்ம ஹீரோ யோசிச்சா ரெலிக்கை சார்ஜ் பண்ண ஏன்ட்ட ஒரு ஐடியா இருக்கு அப்படின்னு ஸ்ட்ரீ கூட்டிட்டு போற. ஹண்டர்ஸ் எல்லாத்தையும் கூப்பிட்டு கிராய் உங்களுக்காக ஒரு புது ட்ரைனிங் மெத்தடை கண்டுபிடிச்சிருக்கான், இது அவனோட 1000 ட்ரையல்ஸ் மாதிரி ஆபத்தா இருக்காது, இந்த ட்ரைனிங்கை நீங்க முடிச்சீங்கன்னா லோஷியா அளவுக்கு ஸ்ட்ராங்கா மாறலாம்னு சொல்லவும் லோஷியா அளவுக்கு ஸ்ட்ராங்கான எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க.
ரொம்ப
அப்புறம் ரெண்டு ஹை ஸ்பிரிட்ஸ் அந்த இடத்துக்கு வராங்க. ஸ்டார்லைட் பார்ட்டியை சேர்ந்த லாபஸ் கிரீஸ் welcome அப்படின்னு ஸ்ரீ சொல்லவும் லாபஸ் பார்த்து தலை வணங்குங்கன்னு கிரீஸ் சொல்றா. கிரீஸ் அமைதியாரு, ஹியூமன் சொசைட்டில அவன் பெரிய ஆளு, ஸோ அவங்க கஸ்டம்ஸையும் நம்ம மதிக்கணும்னு சொல்லவும் இந்த நோபல் ஸ்பிரிட்ஸ் எல்லாம் மேஜிக் அதிகமாக இருக்கிற ஹியூமன்ஸை மட்டும்தான் மதிக்கும், மற்றவங்களெல்லாம் மதிக்காது, இவங்கெல்லாம் 1000 வருஷம் வாழ்வாங்கங்கிறதுனால ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டா இருப்பாங்க நம்ம ஹீரோ யோசிக்கிறான்.
இவங்கெல்லாம்
ஹை ஸ்பிரிட்ஸ் எங்களை விடவும் லோசியா ஸ்ட்ராங்கு, பட் அவ ஈக்குவலுக்கு ஸ்ட்ராங்கா மாற முடியுமா அப்படின்னு கேட்கவும் ஆக்சுவலி லோசியாவே இந்த ட்ரைனிங் பண்ணி தான் ஸ்ட்ராங்கா மாறினா அப்படின்னு ஸ்ரீ சொல்லவும் அப்சிடியன் கிராஸ்ல இருந்து ஏட்டாங்கிற ஒரு பொண்ணு வாலண்டியரா வாரா.
ஆக்சுவலி மரியாதை
ஜஸ்ட் இதை சார்ஜ் பண்ணா போதுமான்னு கேட்கவும் ஆமான்னு ஸ்ரீ சொல்றா. இது என் மானா உறிஞ்சிக்கிட்டே இருக்கு, ஃபில் ஆக மாட்டேங்குதே அப்படின்னு வா பாக்குறா. ஜஸ்ட் சார்ஜ் பண்ணு அப்படின்னு ஸ்ரீ சொல்றா. ஒரு ரெலிக்க சார்ஜ் பண்ணி முடிக்கிறதுக்கே அவளுக்கு நாக்கு தள்ளிடுது. இப்போ அடுத்தது அப்படின்னு ஸ்ரீ கொடுக்கவும் இப்போ 3 ரெலிக்கவா சார்ஜ் பண்ணி முடிக்கிறா. ஒரு மேஜோட மானா எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு அவங்க ஸ்கில்ஃபுல்லா இருப்பாங்க. சைல்ட்ஹுட்ல இருந்தே நம்ம அதை ட்ரைனிங் பண்ணணும் அப்படின்னு ஸ்ரீ பேசிட்டு இருக்கும்போது மரியாட்டா மயங்கி விழுந்துருதா. அதிகமானவை யூஸ் பண்ணா மானா டிப்ளேஷன் ஆகும். சின்ன வயசுல இருந்தே நீங்க உங்களோட மானா கெப்பாசிட்டியை ட்ரெயின் பண்ணா மட்டும்தான் அது இன்க்ரீஸ் ஆகும். அடல்ட்ஸா மாறிட்டீங்கன்னா அது இம்ப்ரூவ் ஆக சான்ஸே இல்லை.
பட்
மேஜிக் டிப்ளேஷன் நடக்கிற டயத்துல மானா கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லவும் பட் அந்த ஸ்டேட்டுக்கு போனா மைண்ட் பிரேக் ஆயிருமே அப்படின்னு அவங்க கேட்கறாங்க. அதுக்கு தான் இது இருக்கு அப்படின்னு சொல்லி மரியாட்டா வாயில ஸ்ரீ கெமிக்கலை ஊத்தவும் அவ மைண்ட்ல இருக்கிற எக்ஸாஷன் ஃபுல்லா போயிருது. ஸோ ஈவன் நீங்க அடல்ட்ஸா மாறினதுக்கு அப்புறமும் இந்த ட்ரைனிங் மூலியமா உங்களோட மானா கெப்பாசிட்டியை உங்களால இன்க்ரீஸ் பண்ண முடியும்னு சொல்லவும் லோஷியா இந்த ட்ரைனிங்கை யூஸ் பண்ணியா ஸ்ட்ராங்கா மாறினான்னு லாபிஸ் கேட்கவும் லோஷியா அவளோட ஸ்வெட்டு பிளட்னு எல்லாத்தையும் இதுல கலந்துதான் இவ்வளோ ஸ்ட்ராங்கா மாறி இருக்கா. நோ பெயின் நோ கெயின்னு சொல்லுவாங்களே, நீங்க கூட லோஷியாவை ஸ்டார்லைட்ல சேர்க்கணும்னு நினைச்சீங்கல்ல, மேஜிக் டேலண்ட் கம்மியா இருக்கிற உங்களை மாதிரி ஆளுங்க கூட வா சேர்வாலான்னு டவுட் தான் சொல்லவும் சரி ஓகே நாங்களும் இந்த ட்ரைனிங்கை பண்ணி ஸ்ட்ராங்கா மாறுதோம் அப்படின்னு சொல்லவும் கிலாமி இப்போ எல்லா மேஜிக் ரெலிக்ஸையும் வைக்கிறான். நானும் ட்ரை பண்றேன். மற்ற மேஜஸும் வந்து இப்போ நம்ம ஹீரோவோட ரெலிக்லாம் ஃப்ரீயா சார்ஜ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஆர்க்க தான் காமிக்கிறாங்க. ஏதோ ஒரு நோபல் கூட அவன் பேசிட்டு இருக்கான். நம்ம டீலிங் நல்லபடியா போனா ஓகே தான். அந்த 1000 ட்ரிக்ஸ் உன் அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருப்பான்னு நான் எதிர்பார்க்கலப்பா. எரல் கிளாடிஸை மீட் பண்ணியா அவரோட பொண்ணு ஒன்று தேடிட்டு இருந்தான்னு சொல்லுவோம். அந்த பொண்ணு இப்போ இந்த இடத்துக்கு வர லேடி எக்லார் அப்படின்னு அவன் பாக்குறான். இப்போ லிஸோட வீட்டுக்கு நம்ம ஹீரோ போறான். லிஸ் குளிச்சிட்டு இருக்கா அப்படின்னு டீனோ சொல்றா. என் சிஸ்டர் ஒன்று ரொம்ப மோசமா ட்ரீட் பண்றாள் அப்படின்னு ஸ்ரீ வந்து டீனோ கிட்ட ரொம்ப க்ளோஸா இருக்கா. நம்ம ஹீரோ ஒரு வார்த்தை சொல்லவும் சும்மா ஜோக்குக்கு தான்ப்பா பண்ணன்னு ஸ்ரீ தள்ளி வந்துருத்தா. என் டவல் எங்க அப்படின்னு லிஸ் அப்படியே வருமானம் வரவும் ஸ்ரீ நம்ம ஹீரோவோட கண்ணை பொத்திக்கிட்டு சிஸ்டர் ஒழுங்கா ட்ரெஸ்ஸை போடுன்னு ஸ்ரீ சொல்றா. ஐயோ நீயும் திரும்ப வந்துட்டீங்களா, அதுக்கு பார்ட்டி வைக்கலாம்னு வந்தா நம்ம ஹீரோ சொல்றான். கிராய் நீ ரொம்ப கைண்டன் லிஸ் கட்டி பிடிக்க வந்தா டக்குன்னு ஸ்ரீ அவளை தடுத்துருதா. டீனோ நீயும் வாப்பா, நிறைய பேர் பார்ட்டியில இருந்தா நல்லா இருக்கும் நம்ம ஹீரோ சொல்றான். எங்க போனாலும் இந்த ஃபாலிங் மிஸ்ட்ங்கிற குரூப்பை மதிக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அவங்க வந்துட்டு இருக்கும்போது அர்னால்ட் பாருக்கு போனோம் அப்படின்னு சொல்றான். இவ்வளவு சீக்கிரம் நான் போதையாக மாட்டேனே அப்படின்னு லிஸ் யோசிக்கிறா. பார்த்தா ஸ்ரீ தான் எதையோ கலந்து கொடுத்துருக்கா. நீ எதையோ எனக்கு கலந்து கொடுக்குறேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு லிஸ் சொல்லுவோம். அப்படிலாம் இல்ல அப்படிதானே டீனோ அப்படின்னு வா கேட்கறா. நீ வீக் ஆயிட்ட, ரீசெண்டா ஃபைட் பண்ண கோலமையே உன்னால தோக்கடிக்க முடியல அப்படின்னு ஸ்ரீ சொன்னா. நான் ட்ரைனிங் எடுத்து இன்னும் ஸ்ட்ராங்கா மாறுறேன்னு லிஸ் சொல்றா.
லிஸோட ட்ரிங்க்ஸ்ல திரும்பவும் ஸ்ரீ எதையோ கலக்குறா. சரி இதுதான் கடைசி, இந்த ட்ரிங்கை யார் குடிச்சிட்டு ஸ்டடியா இருக்காங்கன்னு பாப்போம் ஸ்ரீ சொன்னா. ட்ரிங்கை நம்ம ஹீரோ மாத்தி கொடுக்குறான். லிஸும் நார்மலா இருக்கிற சரக்கை குடிக்கிறா, அவளுக்கு எதுவும் ஆகல. இப்போ ஸ்ரீ அவா கலந்த கெமிக்கலையே அவளே குடிச்சிட்டு இப்போ ரொம்பவும் போதையாயிருந்தா. நீ என்கிட்ட அட்வான்டேஜ் எடுத்துக்கிற, என்ன பண மிஷின் மாதிரி யூஸ் பண்ற, என்கிட்ட 10 டிஜிட்க்கு கடன் வாங்கியிருக்க தெரியுமா அப்படின்னு ஸ்ரீ சொல்லவோ 10 டிஜிட்டா நம்ம ஹீரோ யோசிக்கிறான். பாடியை பதிலுக்கு பேமெண்ட்டா எடுத்துக்கிட்டுதான் அப்படின்னு ஸ்ரீ பிடிக்க போனா கிராய தொடாதான் அப்படின்னு லிஸ் வந்து தடுத்துருதா. இப்போ அர்னால்டோட ஆளுங்க பார்ல பிரச்சனை பண்ணி நாங்க தான் ஃபாலிங் மிஸ்ட், இதுதான் அர்னால்டோட டிராகன் ஸ்லேயர், இவன் ஒரு லெவல் 7 ஹண்டர், போய் ஒழுங்கா எங்க எல்லாருக்கும் சரக்கையோ பொண்ணுங்களையோ கொண்டு வாங்கடா அப்படின்னு சொல்லி அவனுங்க சொல்றாங்க. அர்னால்டா இந்த பேரை எங்கேயோ கேட்ட ஞாபகம் இருக்கேன் நம்ம ஹீரோ யோசிக்கிறான். சரக்கோ பொண்ணு வந்துடுச்சுன்னு லிஸ் போயிட்டு கொடுக்க போறா. காமெடி பண்ணாம போமான்னு அர்னால்ட் பேசிட்டு இருக்கும்போதே இந்த குடின்னு சரக்கு அவன் தலையிலேயே ஊத்தி அவமானப்படுத்தி தானே கேட்டா குடிடான்னு அவன் மண்டையிலேயே அடிச்சுட்டு நீ உண்மையிலேயே லெவல் 7 தானே, இவ்வளோ வீக்கா இருக்க, நீ போய் டிராகனை கொன்னியா அப்படின்னு லிஸ் கலாய்க்கவோ எல்லாரும் சிரிக்கிறாங்க. பெரும் புகழும் அடையணும்னு நினைச்ச அர்னால்டு இப்படி அவமானப்பட்டு போயிட்டான். அர்னால்டு இதை அப்படியே விடுவானா அப்படின்னு சொல்லி ஒரு பேக்ரவுண்ட் வாய்ஸ். இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. பிரான்ச் மேனேஜர் கிரக்குமே லெவல் 7 தான். அவன்கிட்டயே லிஸ் அசால்ட்டா ஃபைட் பண்ணுவா. போதையில இருந்ததுனால அர்னால்ட காமெடி பீஸா மாத்திட்டு லிஸ் கிளம்பிட்டா. நெக்ஸ்ட் எபிசோடு இன்னும் வேற லெவல்ல காமெடியாகவும் சூப்பராகவும் போகும். ஸோ மிஸ் பண்ணாம பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.